الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى: إنا أنزلناه في ليلة القدر. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا دخل العشر شد مئزرا وأحيا ليلا وأيقظ أهله، أو كما قال عليه الصلاة والسلام. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எனக்கும் உங்களுக்கும் ஆரம்பமாக அல்லாஹுவினுடைய அச்சத்தை கொண்டு நான் உபதேசம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கிய எல்லா கடமைகளையும் ஏற்று நடக்குமாறும், எதை விட்டெல்லாம் அல்லாஹ் நம்மை தவிர்ந்திருக்குமாறு உபதேசம் செய்தானோ எல்லா காரியங்களை விட்டும் தவிர்ந்திருக்குமாறும், இறை நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாக இவ்வுலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை, சூழலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாய், பாசமானவர்களே, பின்னால் வரக்கூடிய சகோதரர்களுக்கு இடம் பற்றாக்குறையாக அதனால் கொஞ்சம் நெருக்கமாகவே அமர்ந்து கொள்ளுங்கள். ரமதானினுடைய மாதத்தை நாம் அடைந்து கிட்டத்தட்ட ரமதானினுடைய மூன்றில் இரண்டு பகுதியை நாம் எல்லாம் நிறைவு செய்திருக்கிறோம். ரமதானினுடைய மிக முக்கியமான கடைசி பகுதியை நாம் அடைந்திருக்கிறோம், அடைய இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ஒரு நிகழ்வினுடைய ஆரம்பத்தை விட நம்முடைய மார்க்கம் ஒரு நிகழ்வினுடைய முடிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் அல்லவா, இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம், செயல்கள் எல்லாம் அதனுடைய முடிவை வைத்துதான் தீர்ப்பளிக்கப்படும். ஒரு மனிதர் வாழும் காலமெல்லாம் கெட்டவராக, பாவம் செய்தவராக வாழ்ந்திருந்தும் அவரினுடைய கடைசி பகுதியில் அவர் மனம் திருந்துவார் என்று சொன்னால் அவரை சொர்க்கத்திற்குரியவர் என்று மார்க்கம் சொல்கிறது. அதுபோலத்தான் வாழும் காலமெல்லாம் செயல்களில் பெரிய அளவிற்கு நாம் தோய்விட இருந்ததற்கு பிறகு மரணிப்பதற்கு முன்பாக கடைசி நேரத்தில் நாம் செய்யக்கூடிய சில நல்ல செயல்களும் கூட நம்மை சொர்க்கத்தில் நுழைய வைப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால் தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் ஒரு விஷயத்தினுடைய ஆரம்பத்தை விட அதனுடைய முடிவு என்பது மிக முக்கியம் என்பதாக இஸ்லாம் பேசுகிறது. அந்த அடிப்படையில் ரமதானினுடைய சிறப்புகள், ரமதானினுடைய நன்மைகள் எல்லாம் நமக்கு தெரிந்திருந்தும் கூட கொஞ்சம் உலகத்திலே நாம் பொடும்போக்காக இருந்திருந்தாலும் இனி வரக்கூடிய இந்த நாட்கள் தான் ரமதானுக்காகவே முக்கியத்துவமிக்க ஒரு நாட்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷ்ர், அல்லாஹுவின் தூதர் கடைசி 10 நாளை அடைந்து விட்டால் அல்லாஹுவின் தூதர் ஷித்த மிஸரா, தன்னுடைய கச்சைகளை இடுப்பிலே வலுவாக கட்டிக்கொள்வார்கள். வ அஹ்யா லைலா, அந்த இரவுகளை அல்லாஹுவின் தூதர் உயிர்ப்பிப்பார்கள். வ ஐகத அஹ்லா, தன்னுடைய உறவுகளை எல்லாம் தூக்கத்திலிருந்து எழுப்புவார்கள் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு கூறுவதாக கூறுகிறார்கள். அப்ப எல்லா நேரத்திலும் மற்றொரு அறிவிப்பில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா அலமு ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரஅல் குர்ஆன குல்லஹு ஃபீ லைலா வலா காம லைலத்தன் ஹத்தா ஸபாஹ் வலா ஸியாம ஷஹ்ரன் காமிலன் கத்து கைர ரமதான். எனக்கு தெரிந்து, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு தெரிந்து ஒரு இரவிலே முழு குர்ஆனை ஓதுவதும், இரவில் நின்று கொண்டு வணங்குவது, ஹத்த சபா ஃபஜ்ர் வரை நின்று வணங்குவது, ஒரு மாதம் முழுவதும் நோன்பு நோற்பது, ரமதான் மாதத்தில் மட்டும் அல்லாஹுவின் தூதர் இதையெல்லாம் செய்வார்கள். என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், ஏனைய மாதத்தில் ரசூல் தொழுவார்கள், ஆனால் பெருமளவிற்கு ஓய்வும் எடுத்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஏனைய நாட்களில் குர்ஆன் ஓதுவார்கள், பெருமளவிற்கு அல்லாஹுவின் தூதர் உலக காரியங்களில் ஈடுபடுவார்கள். ஏனைய மாதத்தில் நோன்பு நோற்பார்கள், பெருமளவிற்கு நோன்பை விடவும் செய்திருக்கிறார்கள். ஆனால் ரமதானினுடைய மாதத்தில் முழுமையாகவே இவைகளை எல்லாம் செய்வார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமதானினுடைய கடைசி பகுதிகள், பாக்கியமிக்க இரவுகள், பாக்கியங்களை சுமந்து வரக்கூடிய இரவுகள். நம்முடைய அமல்களில் கொஞ்சம் இத்தனை நாட்கள் நாம் பொடும்போக்காக இருந்திருப்போம். குர்ஆன் திலாவத்தில் பொடும்போக்காக இருந்திருப்போம். ஏனைய அமல்களில் இரவு நேரங்களில் நின்று வணங்குவதில் நாம் பொடும்போக்காக இருந்திருப்போம். ஆனால் இந்த கடைசி 10 நாளை எந்த அளவிற்கு நாம் உயிர்ப்பிக்குகிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய நன்மைகள் பெரும் வாரியாக எழுதப்பட போகிறது. ஆனால் Muslim சமூகத்தினுடைய கை சேதம், கடைசி 10 நாட்கள் தான் ஏனைய நாட்களை விட அமல்கள் சுருங்கி விடுகிறது. உலக காரியங்களில் ரசூலை பற்றி சொல்கிறார்கள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ரமதானினுடைய கடைசி 10 நாள் வந்துவிட்டால் எங்களை விட்டு தூரமாகி விடுவார்கள். மனைவிகளாக எங்களை விட்டு அல்லாஹுவின் தூதர் தூரமாகி விடுவார்கள். எங்களோடு அல்லாஹுவின் தூதர் சேர மாட்டார்கள். உறவுகளை விட்டு தூரமாகுவது, பள்ளியே கதி என்பதாக கடப்பது.
ஆனால் நாம் இதே ரமதானினுடைய கடைசி 10 நாட்களில் தான் உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் வைத்திருக்கிறோம். நம்முடைய பெருநாளைக்கான ஆடைகளை தேர்வு செய்வதாக இருக்கட்டும், பெருநாளைக்காக ஏனைய ஏழை எளியவர்களை போய் தேடுவதாக இருக்கட்டும், நம்முடைய கபருக்காக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நாளை நாம் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்னை ஆயிஷா சொல்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, கடைசி 10 நாள் அல்லாஹுவின் தூதர் உலக காரியங்களை விட்டு தூரமாகுவார்கள், மனைவிமார்களை விட்டு தூரமாகுவார்கள், உறவுகளை விட்டு தூரமாகுவார்கள், அமல்களிலேயே அல்லாஹுவின் தூதர் காலம் கழிப்பார்கள். என்ன தேவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சொர்க்கத்திற்காக, சொர்க்கத்தினுடைய ராஜன் அவர், அவர்தான் சொர்க்கத்திற்காக சொர்க்கத்தை முதலில் தட்டக்கூடியவர். ஆனால் அன்னை ஆயிஷா சொல்கிறார்கள், இரவு முழுவதும் வஅஹ்யா லைலா, இரவை உயிர்ப்பிப்பார்கள், இரவிலே நின்று வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். உறவுகளை விட்டு தூரமாகுவது, உலக காரியங்களை விட்டு தூரமாகுவது. ஏன் என்னுடைய ஈமானுக்கே இவ்வளவு நான் அமல் செய்கிறேன் என்று சொன்னால், Muslim உம்மத்தே உங்களை நீங்கள் தயார்படுத்துங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்லாமல் சொல்ல வருகிறார்கள் அவர்களினுடைய செயலின் ஊடாக. ஆதலால் என் அன்பான உறவுகளே, ரமதான் நிச்சயமாக அடுத்த வருடம் நம்மை சந்திக்கக்கூடும். இதே அளவிற்கு ஆரோக்கியமும் இதே அளவிற்கு ஆயுளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆதலால் இந்த 10 நாளை திட்டமிட்ட அமலுக்காக நாங்கள் திட்டமிடுவோம். குடும்பம் குடும்பமாக உட்கார்ந்து பேசுவோம், பெரும் அளவிற்கு அமல்களிலே ஈடுபடுவது. இரண்டாவதாக இந்த 10 நாளில் செய்யப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் இஅ்திகாஃப் என்று சொல்லப்படும். இஅ்திகாஃப் என்று சொன்னால் உலக காரியங்களை விட்டு நம்மை தூரமாக்குவது, அல்லாஹ் ஓடி சரணாகதியாக அடைந்து விடுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானிலே சில நாட்கள் 20 நாட்கள் அல்லாஹுவின் தூதர் ஈத்திகாஃப் இருந்திருக்கிறார். ஒரு ஹதீஸில் வரும், அல்லாஹுவின் தூதர் முதல் 10 நாட்கள் ஈத்திகாஃப் இருப்பார்கள். இரண்டாவது 10 நாளில் ரசூல் சொல்வார்கள், இல்லை எல்லோரும் கிளம்பி செல்லுங்கள், லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து நான் ஈத்திகாஃப் இருந்தேன், அல்லாஹ் எனக்கு வஹி அறிவித்திருக்கிறான், கடைசி 10 நாளில் தான் லைலத்துல் கத்ர் இருப்பதாக, ஆதலால் இப்பொழுது கூடாரத்தை கலைப்போம், கடைசி 10 நாளில் மீண்டும் கூடாரத்தை எழுப்புவோம் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள். வாழும் காலம் முழுவதும் அல்லாஹுவின் தூதர் ஈத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நொடியும் நன்மைகளாக எழுதப்படும். நாம் தொழுகிறோம் என்று சொன்னால் அந்த தொழுகையினுடைய நேரத்தில் நன்மை எழுதப்படும். ஜும்மாவினுடைய ஹுத்துபாவை கேட்கிறோம் என்று சொன்னால் இந்த ஹுத்துபா முடியக்கூடிய வரை நன்மை எழுதப்படும். அதற்கு பிறகு நம்முடைய காரியங்களை நோக்கி நாம் செல்வோம், வானவரும் சென்று விடுவார். ஆனால் ஈத்திகாஃப் என்பது ஒவ்வொரு நொடியும் 24 மணி நேரமும் நன்மை எழுதப்படும்.
அல்லாஹுவினுடைய ஆலயத்தில் அமர்ந்திருந்தார், அல்லாஹுவினுடைய ஆலயத்தில் தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருந்தார். அல்லாஹுவுக்காக வேண்டி தன்னை உலக காரியங்களை புறக்கணித்து அல்லாஹுவினுடைய மஸ்ஜிதில் அமர்ந்திருப்பதே ஒரு பெரிய நன்மை. ரப்பிக்ஃபிர், வானவர் சொல்வாராம், அல்லாஹு மக்ஃபிர், அல்லாஹுவே இவரை நீ மன்னிக்கணும், அல்லாஹுவே இவருக்கு நீ அருள்பாலிக்கணும் என்பதாக மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கும் வரை வானவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் இஸ்லாமிய உம்மத் ரமதானினுடைய மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொட்டவர்களாக ஈத்திகாஃபினுடைய விஷயத்தில் அதிகம் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். ஆதலால் வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக 10 நாளில் ஈத்திகாஃப் இருப்பது அதுதான் மிக ஏற்றமானது. இல்லை, சில சந்தர்ப்பங்கள், சில சூழல்கள், குடும்பத்தினுடைய விவகாரங்கள், வாழ்க்கை பயணத்தை கொஞ்சம் ஓட்ட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. ஆதலால் ஒரு 2 நாட்கள் எனக்கு கிடைக்கிறது, ஒரு 3 நாட்கள், அதையேனும் ஈத்திகாஃபில் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். சிலருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாகவே 10 நாளை தந்திருப்பான். எல்லோருக்கும் தர முடியும். சந்தர்ப்பம், சூழல், நம்முடைய மனம் கொஞ்சம் இலக்கமாக இருக்கிறது. ஆதலால் வாய்ப்பு இருக்கிறது, ஒரு 2 நாள் இருக்கிறதா இருந்து கொள்ளுங்கள், ஈத்திகாஃபினுடைய நன்மை கிடைக்கும். 3 நாட்கள் இருக்க முடியும், 4 நாட்கள் இருக்க முடியும். எப்பொழுதும் ரமதானிலும் இத்திகாஃப் இருக்க முடியும், கைர ரமதான், ரமதான் அல்லாத நாட்களிலும். இது ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் உமர் அவர்கள் வருவார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஜாஹிலியாவினுடைய காலத்தில் நான் ஒரு நேர்ச்சை வைத்திருந்தேன், மஸ்ஜிதுல் ஹராமிலே ஒரு நாள் இத்திகாஃப் இருப்பதற்கு நான் நேர்ச்சை வைத்திருந்தேன். ரசூல் சொல்வார்கள், போய் நிறைவேற்றி விட்டு வாருங்கள் என்பதாக. ஆதலால் ரசூலினுடைய வழிமுறை என்பதை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், காலம் காலமாக அல்லாஹுவின் தூதர் 10 நாட்கள் நிரப்பமாக இத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள், 20 நாட்கள் நிரப்பமாக ரசூல் இத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். வாய்ப்பு இல்லை, அல்லாஹ் சந்தர்ப்பம் கொடுத்தவர்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம், இந்த 10 நாள் இத்திகாஃப் அமர்ந்து விட்டால் போதும், காலம் முழுவதும் நன்மை. கிட்டத்தட்ட லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ளலாம். இரவிலே நின்று எப்படியும் வணங்கப் போகிறோம், எப்படியும் நாம் குர்ஆன் ஓதப் போகிறோம், எப்படியும் நாம் திக்ரு ஸலவாத்துகளை சொல்லப் போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், லைலத்துல் கத்ர் நிரப்பமாக கிடைத்துவிடும். இல்ல சந்தர்ப்பம், குடும்ப சூழல் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கிடைத்த நேரத்தை பள்ளியிலே இத்திகாஃப் இருங்கள், 2 நாட்கள் முழுமையாக இருங்கள். அல்லது மக்ரிபில் இருந்து சகர் வரை எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, செல்லாதீர்கள், ஈத்திகாஃபினுடைய நியத்திலே உள்ளே வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். மக்ரிபுக்கு பிறகு எனக்கு ஒரு ஓய்வு இருக்கு, மறுநாள் சகர் வரை என்னால ஈத்திகாஃப் இருக்க முடியும், கிடைக்கிறதா, அல்ஹம்துலில்லாஹ், வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். என்ன வாய்ப்பு கிடைக்கிறதோ அமலுக்கு அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், மஸ்ஜிதில் ஈத்திகாஃப் இருங்கள் என்பதாக.
இதுதான் நன்மை என்று ரசூலால் தெளிவாக வர்ணிக்கப்படவில்லை. காரணம், இதனுடைய நன்மையை பேசி மாற முடியாது. அவ்வளவு நன்மைகள் இத்திகாஃபில் இருக்கிறது. காலம் தொட்டு இது ரசூலினுடைய அமல் அல்ல, காலம் தொட்டு நம்முடைய தகப்பன் ஆதம் காலத்திலிருந்து வரக்கூடிய அமல்களில் ஒன்று ரப்புக்காக மஸ்ஜிதிலே சரணாகதி அடைவது, அல்லாஹுவினுடைய நினைவால் சரணாகதி அடைவது, அல்லாஹ்வுக்காக அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ரப்பிடத்திலே சரணாகதி அடைவது, இதுதான் இத்திகாஃப். இது இன்று நேற்று அல்ல, காலம் தொட்டு உம்மத்தால் பின்பற்றப்படக்கூடிய ஒரு அமல். ஆதலால் வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் இத்திகாஃபை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சரியான முறையில் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை தொழில் ஒரு காரணம், குடும்பத்தில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஒரு காரணம் என்பதாக நினைப்பீர்கள் என்று சொன்னால் கிடைத்த நேரத்தை கிடைத்த நாளை இத்திகாஃபில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.